நாளே உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். நாளிலே இந்த 10வது மாதத்தை காணும்படியாய் கர்த்தர் செய்த கிருபைக்காக இரக்கத்திற்காக அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்திக் கொள்கிறோம். சங்கீத பகுதியை எடுத்துக்கொள்வோம். 115 14வது வசனத்தை நாம் வாசிப்போம். 115ல 14 வசனம் வாசிக்க பார்ப்போம்.
கர்த்தர் உங்களையும்
கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார்.
உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார்.
இந்த 10வது மாதத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் என்ன பண்ணுவாரா?
வர்த்திக்க பண்ணுவார்.
வர்த்திக்க பண்ணுவார் அப்படின்னா பெருக பண்ணுவார். இதனால் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில அநேக காரியங்களை நாம் செய்வோம். ஒரு கடை திறப்போம். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நமக்கு லாபம் வராமல் நஷ்டம் வரும். ஒரு சபையை தொடங்கினா அங்கே வந்து விசுவாசிகள் வராத வெறும் சபை மட்டும் இருக்கும். படிப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வெற்றி வராமல் தோல்வி வரும். இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் எதுவும் இல்லாமல் நம்ம அப்படியே இருப்போம். அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளர்ச்சி இல்லாமல் இவன் வந்து வளர்ச்சியே இல்லாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் தரார். என்ன அப்படின்னா, உங்களை மாத்திரம் கிடையாது, உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்றேன்னா நீங்கள் செய்கிற தொழில் திடீரென்று அது என்ன பண்ணும்? பெருகும், பெருக்கம் அடையும். இப்போ ஒரு தொழில் செய்கிறீங்க, அந்த தொழில் என்ன பண்ணும்? பெருக்கம் அடையும். நாளுக்கு நாள் என்ன பண்ணும்? பெருக்கம் அடையும். ஒரு சபை நடத்துகிறோம், அது பெருக்கம் அடையும். இதுதான் கடவுளுடைய விருப்பம். அப்போ நம்ம ஒரு கடை வைக்கிறோம், அந்த கடை அப்படியே உடைச்சிட்டு ஒரு சின்ன கடையாக மாறும். அப்புறம் அதை உடைச்சிட்டு அப்புறம் இன்னும் சின்ன கடையாக மாறும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அந்த கடையே இருக்காது. எங்கப்பா அந்த தம்பி கடை வச்சுருந்தானே எங்கப்பா, சபை வச்சுருந்தானே எங்கப்பா? முன்னாடி வச்சுருந்தாங்கங்க. இங்கே கூட ஒரு 25 பேர் சபை வச்சுருந்தாங்க இந்த செவலையில். எல்லா சபையும் பொன்மாட்டிங்க என்ன பண்ணிட்டாங்க, சேர்ந்து அதை எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க.
உளுந்தூர்பேட்டையில் நிறைய சபைகள் இருந்துச்சு. அந்த சபைகள் எல்லாம் இருந்துச்சு, அப்படியே வளர்ச்சி இல்லாமலே எல்லாம் என்ன ஆயிடுச்சுங்க. பெண்கள் 10 2 பேர் சேர்ந்தாங்கன்னா என்ன ஆயிடும் அந்த சபையை? இதெல்லாம் நான் சொல்றது ஒரு பொய் கிடையாது. அங்கே ஒரு மூத்த ஊழியர் அங்கே அப்படிதான் 2 பொம்னாட்டிக்கு சேர்ந்தாங்க. அந்த சபை என்ன ஆகிட்டு ஊற்றி போட்டு இன்னைக்கு சபை இல்லை. இங்கே தாமஸ்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய மனைவி ஒரு பேக் எடுப்பாங்க. அவங்க வேலையை என்ன, அப்படியே ஊர் ஊராக போகிறது, அப்படியே கணவனையும் விட்டுட்டு போயிடுவாங்க. கடைசியில் செத்து போய் நானும் ப்ளஸ் ஒன் தான் நினைக்கிறேன், அவருக்கு பொண்டாட்டி எங்கேயும் விட்டுட்டு போட்டு எந்த வளர்ச்சியும் இல்லாமல் போகிறது தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்து சாத்தானுடைய ஆட்டம். இப்போ இங்கே சபையே கிடையாது. இந்த பெரிய சபையில் இவ்வளோ பெரிய ஊரில் சபையே இல்லை, இந்த ஒரு சபை. இப்போ வளர்ச்சி இல்லை. இப்போ ஒரு குடும்பத்தில், படிப்பில், செய்கிற தொழிலில் யாருக்கு வளர்ச்சி இல்லையோ அவங்களுக்கு கடவுளுக்கு பிரியமானவங்க இல்லை. ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, வர்த்திக்க பண்றார். உங்களை மட்டும் கிடையாது, உங்க பிள்ளைங்களையும் வர்த்திக்க பண்றார். சில நேரங்களில் தகப்பனார்கள் வந்து அப்படியே இருப்பாங்க, வர்த்திக்க பண்ணாங்கன்னா எந்த வளர்ச்சி இல்லாமல் அவங்க அப்படியே இருப்பாங்க. ஆனால் அவங்க பிள்ளைங்களை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? பயங்கரமாக ஆசீர்வதிச்சு உயர்த்துவார். எப்படியோங்க கடவுள் உங்களோட இருக்கார் அப்படின்னா அதோடைய அர்த்தமே என்னன்னு கேட்டீங்கன்னா, நாளுக்கு நாள் நீங்க என்ன பண்ணுவீங்க? வளர்ச்சி அடைவீங்க. இதுதான் வந்து கடவுள் உங்களோட இருக்கிறாருங்கிறது அர்த்தம். இல்லை உங்க பிள்ளைங்க வளர்ச்சி அடையும். எந்த வளர்ச்சியுமே இல்லாம ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள என்ன இருக்குது? கடவுள் இல்லை, ஏசப்பா இல்லை. இங்க அதனாலதான் முதல் முதல்ல சொல்றாரு, உன்னை வர்த்திக்க பண்றேன், உன்னை வர்த்திக்க பண்றேன்னா வளர்ச்சி அடைய பண்றேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அந்த அல்பா பெட்டி மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதான் எடுத்துகிட்டு வந்தேன். சைக்கிள் கூட கிடையாது. அப்புறம் சைக்கிள் வந்துச்சு. அப்புறம் என் அண்ணன் ஒரு மோட்டர் பைக் கொடுத்தான். அப்புறம் அப்படியே உழைச்சி ஒரு RN5 Unicorn வாங்கினேன். அதை வச்சு கொஞ்ச நாள் நான் ஊழியம் பண்ணோம். எங்கள் திருச்சபையில் சொன்னாங்க, கல்யாணம் பண்ணாமல் சபையை நடத்த முடியாது. திருமணமே பண்ணாமல் கிட்டத்தட்ட எங்கள் நம்ம சர்ச்சு நடத்துறத 100 பேர் கிட்டத்தட்ட வந்தாங்க. உண்மைதானம்மா? நம்ம கிரேசிலாம் கல்யாணம் பண்ணாததுக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்டவங்க தான். நம்ம கிரேசி, நம்ம ஆனந்தி, நம்ம அனிதா, இன்னைக்கு உட்காந்துருக்கிற முக்கால்வாசி பேர் திருமணம் ஆனதுக்கு முன்னாடி வந்தவங்க தான். இப்போ ஒரு வர்த்திக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இருந்துச்சு.
அதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் ஒரு வளர்ச்சியை கொடுப்பாரு. நீங்க ஐயோ எனக்கு வளர்ச்சி வராது அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க நினைக்கிறது தான் தப்பு. இல்லை நான் வந்து ஒரு தரித்திரியம் பிடிச்சவனா தான் இருப்பேன். சிலவங்க சொல்லுவாங்க, இயேசு வந்து சிலுவையில் தொங்குறாரு பாருங்க, சட்டம் இல்லாமல் தொங்குறாரு பாருங்க, அவர் தரித்திரியம் பிடிச்சவர் மாதிரி எங்களுக்கு தரித்திரியம் தெரியுது. அது வந்து பொய். உலகத்திலே எந்த பெரிய பணக்காரனா கிறிஸ்தவன் தான், இயேசுவை வணங்குறவன் தான். கண்டுபிடிப்பாளர்கள் இயேசு வணங்குறவன், ஃபைனான்சியர் இயேசுவை வணங்குறவன், பெரிய பெரிய நாடுகள் வல்லரசு நாடுகள் இயேசுவை வணங்குறவங்க. அப்ப நீ இயேசுவை வணங்குனீன்னா அதோட அர்த்தம் என்னன்னா, நாளுக்கு நாள் நீங்க என்ன பண்ணுவீங்க, வளர்ச்சி அடைவீங்க. இதுல வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. ஹல்லேலூயா.
Hallelujah.
நான் சொல்றது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா உங்க மேலதான் ஏதோ ஒரு மிஸ்டேக் தவிர கர்த்தர் மேல இல்லை. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, உங்களை மட்டும்தான் வர்த்திக்க பண்ணுவாரா? உங்க பிள்ளைகளையும் வளர்ச்சி அடைய பண்ணுவார், பெருக்கம் கொடுப்பார். இதை வந்து நீங்க விசுவாசிக்கணும். இது விசுவாசிச்சு ஏதோ வந்து விசுவாசிக்கணுங்கிறது கிடையாது. இதை வந்து செயல்பாடு, இது வந்து செயல்படுத்தி காட்டணும். இது செயல்பாடு. அல்லேலூயா.
Hallelujah.
என்னுடைய வாழ்க்கை ஒரு உதாரணம் உங்களுக்கு. அப்போ உங்களுடைய வாழ்க்கை மற்றவங்களுக்கு என்ன பண்ணணும், ஒரு உதாரணமா இருக்கணும். இன்னைக்கு இயேசுவை யாரெல்லாம் நீங்க நம்புறீங்களோ உங்களுக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, உங்களையும் உங்க பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். இது வந்து ஏதோ வந்து ஒரு மயக்கிற வார்த்தை இருக்கு, மந்திரவாதிகள் சொல்லுவாங்கல்ல, அது போல ஒரு வார்த்தை போல் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இல்ல, மந்திரவாதி வார்த்தை கிடையாது. அப்படி சொல்லியிருந்தா இன்னைக்கு உலகத்திலே நம்ம நாடு தான் வந்து வல்லரசு நாடு, வல்லரசு மந்திரவாதிகள்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு இருக்கிறதுலே ரொம்ப மோசமான நாடா போயிடுச்சு. இவங்க அதை சொல்றாங்க, இவங்க இதை சொல்றாங்கன்னு நீனா உன்னை வளர்ச்சியை கம்மி பண்ணிக்கிட்டாதான். இப்ப சர்ச்சைக்கு வர்ற உன்னை பார்த்து 4 பேர் நீ வளர்ச்சி அடைகிற, உன்னை பார்த்து 4 பேர் வந்து கை தட்டி இன்னும் நல்லா வளருக்குன்னு சொல்லுவாங்களா? சர்ச்சில் இருக்க விசுவாசி, நீ நல்லா ஜெபிக்கிற, நல்லா வேதம் வாசிக்கிற, நல்லா எல்லா ஊழியத்தையும் செய்கிற, அப்ப என்ன பண்ணுவாங்க? இப்ப கிரேசி நல்லா ஊழியம் செஞ்சுச்சுன்னா பக்கத்துல இருக்கிற அனிதா வந்து தட்டி கொடுக்குமா? என்ன பண்ணுவாங்க? உடனே கேட்கிறேன், என்ன பண்ணுவான்? வாய் திறக்க மாட்டேற, உன்ன போய் கேட்ட பாரு, யாரெல்லாம் கேட்கறதுன்னு தெரியல. எல்லாம் சொல்லு. ஒருத்தவங்க ஊழியம் செஞ்சா மற்றவங்க என்ன பண்ணுவாங்க? ஒருத்தவங்க முன்னேறினா மற்றவங்க பொறாமப்படுவாங்க. நீ நல்லா படிச்ச, நல்லா பேசுன அப்படின்னா இங்க சபையில உள்ளவங்களே 10 பேர் சேர்ந்துக்கிட்டு உன்னை என்ன பண்ணுவாங்க? உன்னை மட்டம் தட்டுவாங்க. நீ உடனே என்ன பண்ணுவ? ஐயோ என்னை வந்து இவங்க புகழலையே, அவங்க புகழலையே அப்படின்னு நீ நினைச்சு மட்டமா போறதுனாலதான் பிரச்சனை. இப்ப என்னால அது மட்டப்படுத்த முடியாது. நான் நீ சொன்னீங்கன்னா நீ மட்டும் சொல்லிட்டு கிடக்கணும். நம்ம என்ன பண்ணணும்? முன்னேறி. எங்க திருச்சபையில வந்து நான் வந்து ஆராதனை பண்ணணும்னு என்ன பண்ணாலும் ஒரு 10 பேர் சேர்த்துக்கிட்டாங்க. நான் பொய் சொல்றேன், 10 பேர் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு என்ன பண்ணாங்க, நீ ஜெயிலுக்கு தான்ப்பா போக போற அப்படின்னா. ஏங்க அப்படின்னா, ஏற்கனவே உன்ன மாதிரி ஆராதிச்சு இந்த மாதிரி நல்லா ஜெபிக்கிறவன் ஒருத்தவன் வேலூர் ஜெயிலில் இருக்கிறான் அப்படின்னா. அதுக்கெல்லாம் நான் கவலைப்படல, இன்னும் அதிகமாக ஜெபம் பண்ணேன். அப்போ என்ன தெரியுமா, சொன்னவங்களாம் கீழே போயிட்டான். அவங்க என்னோட மூத்தவங்க, மூப்பர் அவர் பேர். அவர் பேர் வந்து ராமசாமி என்ற கிதியோன். உண்மை சம்பவம். நாம ஆண்டவர் வர்த்திக்க பண்ணுவாருங்கிற அந்த சிந்தனையிலே தான் இருக்கணுமே தவிர, அவங்க சொல்லிட்டாங்க, இவங்க சொல்லிட்டாங்க, இவங்க நல்லவங்க, இவங்க போட்டு, இவங்க. இப்போ நம்ம சபையில நீங்க கிராமத்திலேருந்து வர்றதுனால உங்களுடைய பன்னட புத்தியை என்ன தெரியுமா, நம்மளை போகும்போது சிஸ்டர் நம்மளை போட்டுடணும், பாஸ்டர் நம்மளை போட்டுடணும், பக்கத்துல இருக்க யூதா போட்டுடணும், பக்கத்துல இருக்க கிரேசி போட்டுருன்னா கிரேசி ஒன்றை பற்றி தப்பாக தான் சொல்லும். ஒரு உதாரணம் சொல்ல நீ தப்பாக நினைக்காத. பாஸ்டர் கூட சில நேரங்களில் நீ ரொம்ப வளர்ச்சியில வர என்னை விட அதிகமா உடனே எனக்கு என்ன வந்துடும்? இதை வந்து நீங்க அடிப்படை கான்செப்ட் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தபடி நீங்க நடந்துக்கணுமே தவிர, நீங்க இதெல்லாம் இவங்கெல்லாம் புகழணும்னு சொல்லி நினைச்சு வர்த்திக்க நீங்க வளர்ச்சி அடைய போற காரணம் அது. ஹல்லேலூயா. சரி, இப்ப கடவுள் வந்து ஒரு மனுஷனை கூப்பிடுறாரு. ஆபிரகாம்னு ஒரு மனுஷன். அவன் இன இனமா வர்க்கம் வர்க்கமா அவன் கடவுளை செஞ்சு விற்கிறவன், கடவுளை ரொம்ப ஆராதிக்கிறவன், கடவுள் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கிறவன். அவன் கும்பிட்ட கடவுள் வந்து ஒரு பக்கம் சூரிய கடவுள், இன்னொரு பக்கம் பொம்மை, அஸ்திரம், அது இது ஏதோ கும்பிட்டான். அப்ப அவன் 75 வயசுல அவனுடைய பரம்பரையே வெளில தெரியல. அவன் 75 வயசுல கர்த்தர் போய் கூப்பிடுறாரு அவனை, வாடா என்ன நீ வணங்க வாடான்னு. அப்ப என்ன பண்றான், அவன் பேர் ஆபிரகாம்னு இருந்துச்சு, அவனை போய் கூப்பிடுறாரு, ஆபிரகாம்னு பேர் மாத்தி கூப்பிடுறாரு, நீ வாடா அப்படின்னு. சாராயின்னு இருந்துச்சு, சாரான்னு மாத்தி கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவனை என்ன பண்றாரு, வர்த்திக்க பண்ணுறாரு. அல்லேலூயா. உன்னை ஏங்க கூப்பிடுறாரு? உன்னை ஏன் கூப்பிடுறாரு? கூப்பிட்டு உன்னை வந்து அழிக்கிறதுக்கு கூப்பிடுறாரா? உன்னை வேதனைப்படுத்த கூப்பிடுறாரா? இல்ல உன்னை வளர்ச்சி இல்லாம இருக்கிறதுக்கு கூப்பிடுறாரா? இல்ல நீ பரம்பரையா ஒரு தெய்வத்தை கும்பிட்டுட்டு தான் ஒண்ணுமே இல்லாம இருந்த. அது மாதிரிதான் அவனும் பரம்பரையா கும்பிட்டான். ஆபிரகாம் அப்பன் பேர் என்னன்னு தெரியாது, ஆபிரகாம் இயேசுவை வணங்குறதுனாலதான் தெரிஞ்சிச்சு. அப்ப அவனை கூப்பிட்டு சொல்றாரு, நான் இனி உன் பேர் ஆபிரகாம் இல்ல, உனக்கு புள்ளைய கொடுப்பேன். அவன் வந்து நாத்து பறிப்பான்னு சொன்னாரா? இல்ல மரம் வெட்டுவான்னு சொன்னாரா? இல்ல கல்ல இருப்பான்னு சொன்னாரா? உனக்கு கூப்பிடுவான், உன் புள்ள வந்து ரோடு போடுவான்னு சொன்னாரா? இல்ல, உன் புள்ள ராஜாவா மாறுவான்னாரு.
அப்ப நீ யாருடைய வார்த்தையை நம்பணும்? இங்க உள்ள விசுவாசி நம்ம வார்த்தையை நம்பணுமா? பாஸ்டர் வார்த்தையை நம்பணுமா? அல்லது பக்கத்துல இருக்கிற சிஸ்டருங்க வார்த்தையை நம்பணுமா? கர்த்தருடைய வார்த்தையை நம்பணுமானா நீ நம்பாத ஒன்னே ஒண்ணு என்ன தெரியுமா? வருவ கர்த்தருடைய வார்த்தையை மட்டும் நம்ப மாட்டேன். வேற அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் நம்புறாங்க. ஆனா கர்த்தருடைய வார்த்தை உனக்கு என்ன சொல்லுது? வசனம் என்ன சொல்லுது? ஆபிரகாம் எதை விசுவாசிச்சான்? அவன் ஜாதியை விட்டு வந்தான், அவன் வீட்டை விட்டு வந்தான், அவன் இனத்தை விட்டு வந்தான். அவன் போய் அப்பாட்ட போய் இதை குடுன்னு கேட்கல, அம்மாட்ட போய் இதை குடுன்னு கேட்கல, ஜாதிகாரன்ட்ட போய் கேட்கல. இப்ப நான் எந்த ஜாதிகாரன்ட்ட போய் கேட்டேன்? என்னை எல்லாம் அழிக்க தான் பார்த்தான். என் குடும்பமா இருக்கட்டும், என் சேர்ந்த குடும்பமா இருக்கட்டும், என்னை எல்லாம் அழிக்கிறதுக்கு வழி பார்த்தான். ஆனா நாளுக்கு நாள் கர்த்தர் என்ன பண்றாரு? வருத்திக்க. யாருடைய இப்ப எங்க அம்மா வந்திருந்தாலும் அப்ப யாருடைய துணையும் இல்லாம தான் முன்னேறி வந்தாங்க. அப்ப அந்த முன்னேற்றத்தை கொடுத்தது யாரு? கர்த்தர் தான் கொடுத்தாரு, வர்த்திக்க பண்ணார். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் சொல்றது உண்மை, பொய் கிடையாது. அப்ப நீ கர்த்தருடைய வார்த்தையை பாருங்க. 17:4 வாசிங்க. ஆதியாகமம் 17:4 6 வாசிங்க. 17:6. ஆதியாகமம் 17:6.
உன்னை மிகவும் அதிகமாய்
இருங்க, ஒருத்தவங்க வாசிங்க.
உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி.
பொன்னை பழுக பண்ணுவான்னு சொன்னாரா? இல்ல, மிகவும் அதிகமாய் பழுக பண்ணுவார். யார் சொல்றா இது? ஒரு விசுவாசி சொல்றாங்களா? பாஸ்டர் சொல்றாரா? அல்லது யாரு சிஸ்டர் சொல்றாங்களா? அல்லது பிரதர்ஸ் சொல்றாங்களா? இல்ல, உன்னை இந்த இடத்துல நீ யாரை நம்பி வந்த? நீ இப்ப யாரை நம்பி வர சர்ச்சுக்கு வந்தோடனே இவங்க என்ன சொல்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்க, ஆட்டுக்குட்டி என்ன, மாட்டுக்குட்டி என்ன சொல்லுது, பன்னிக்குட்டி என்ன சொல்லுது? பன்னிக்குட்டி பன்னி தான் பேசும். பன்னிக்குட்டி வந்து என்னைக்காவது சோத்தை பத்தி பேசுமா? நீ ஏன் பன்னியை பாக்குற? பன்னி சோத்தையும் திங்கும், மலத்தையும் திங்கும். அநேக விசுவாசிகள் பன்னிக்குட்டி போலதான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து நல்லதையும் பேசுவாங்க, கெட்டதையும். நீ ஏன் பன்னியை விசுவாசிக்கிற? பன்னியை அது பேசிக்கிட்டே கிடக்கட்டும்னு விட்டுடு, பன்னியை விட்டுடு. அதான நீ யாரை பாரு, என்ன கூட பார்க்காத. நான் கூட இன்னைக்கு உன்னை புகழுவேன், நாளைக்கு திட்டுவேன். நீ கர்த்தருடைய வார்த்தையை பாரு. நீ கர்த்தர் என்ன சொல்றாரு உனக்கு? உனக்கு என்ன சொல்றாரு கர்த்தர்? சொல்லுப்பா. உன்னை பார்த்து சொல்றாரு, உன் முகத்தை பார்த்து சொல்றாரு, ஒரு ரெண்டு கண்ணையும் உன் மூக்கையும் பார்த்து கை நீட்டி சொல்றாரு, உன்னை மிகவும் பல்கி பெருக பண்ணும். நீ ஆனா வந்து சர்ச்சில் வந்து உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி பாட்டு தான் பாடிட்டு உட்காந்துருக்க. என்னை வந்து ஐசிபி சொல்லி போச்சு, என்னை யூதா அப்படி சொல்லிட்டு, என்னை கிரேசி இப்படி சொல்லிட்டாங்க, என்னை பாஸ்டர் இப்படி சொல்லிட்டாரு, நான் இனிமேல் முன்னேறவே முடியாது, போயான் நட்டாத்துல போயான், எனக்கு என்ன?
நீ பண்ணி சொல்றதை தான் நம்புன, கர்த்தர் சொல்றது என்ன பண்ணல, நம்பலையே. பண்ணி என்ன ஒண்ணு சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஜீவன் உள்ள வரைக்கும் பன்னியை திருத்த முடியுமா? பன்னியை என்னைக்காவது நிமிர்ந்து சூரியனை பார்க்க வைக்க முடியுமா? பன்னியை போய் சோறு மட்டும் திங்க வைக்க முடியுமா? பன்னியை அவுத்து விட்டா அது என்ன பண்ணும்? மலமும் திங்கும், சோறு திங்கும், வசனத்தையும் திங்கும். இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும் வாழ்க்கையில. நீங்க முன்னேறணும்னா கர்த்தரை மட்டும் பார்க்கணும், கர்த்தருடைய வார்த்தையை மட்டும் புடிச்சுக்கணும். அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்கன்னே நம்ம சர்ச்சில் முக்கால்வாசி பேர் வீணா போனவனே அப்படி வீணா போனவன் தான். வாலிப பசங்க முக்கால்வாசி பேர் வீணா போனவன் அப்படிதான். வாலிப பசங்க குறிப்பா வீணா போனது, வாலிப பொம்பளை பிள்ளைங்க, வாலிப பசங்க வீணா போனது என்ன அப்படின்னா, இவங்க அதை சொன்னாங்க, அவங்க எதை சொன்னாங்க, இவங்க இதை சொன்னாங்க, அவங்க எதை சொன்னாங்கன்னு போயிட்டாங்க. எனக்கெல்லாம் பாஸ்டர்மாவே நான் வளர்ந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க, பாஸ்டர் கூட சொல்லியிருக்காங்க. நான் அதெல்லாம் கவலையே பட்டது. அதனால தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் சுத்துறேன். இந்த கிராம பஞ்சாயத்துல பிறந்து இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கே செயலாளராக இருக்கிறேன் எஸ்பிசிக்கு. இந்த மாவட்டத்தில் இது கிராமம் மட்டும் கிடையாது, விழுப்புரம் மாவட்டத்தை இது தள்ளி ஒதுக்கப்பட்ட இடம். இன்னைக்கு அங்க மெயின்ல போய் உட்காரத்துக்கு காரணம் என்னன்னா, எவன் எது சொன்னாலும் நம்ப மாட்டேன், என் கர்த்தர் என்னை குறித்து என்ன சொன்னாரோ. ஹல்லேலூயா. அவன் வாங்குறாரு, வந்து உன்னை என்ன சொல்றாரு? உன் முகத்தை பார்த்து என்ன சொல்றாரு? உன்னை மிகவும் நீ ஆனா என்ன சொல்ற? மாமனார் சொன்னாரு, மச்சான் இதை சொன்னா, இதுதானே சொல்ற. கர்த்தர் உன்னை பத்தி என்ன சொன்னாரு? உன் முகத்தை பார்த்து, உன் மூஞ்ச பார்த்து, உன் மூக்கை பார்த்து என்ன சொன்னாரு? என்னம்மா சொன்னாரு? மிகவும் அந்த வார்த்தையை சொல்லுங்க எல்லாரும்.
மிகவும் அதிகமாய்
அந்த வார்த்தையாவது இது வரைக்கும் பார்த்திருக்கீங்களா? இது வரைக்கும் இந்த வார்த்தையாவது சொல்லி பாருங்க, கொஞ்சம் ஒரு 2 முறை சொல்லுங்களேன். எல்லாரும் சொல்லுங்க.
மிகவும் அதிகமாய்
மிகவும் அதிகமா பெருக பண்ணுவேன்.
உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன்.
உன்னிலிருந்து யார் தோன்றுவா?
ராஜாக்கள் தோன்றுவார்கள்.
ராஜாக்கள் தோன்றுனாங்களா இல்லையா? இப்போ மோடி வந்து இங்க வந்து நம்ம ஆட்ட ஆட்டினா ஆட்டலாம், ஆனா அமெரிக்காவுக்கு போனா அடங்கிட்டு தான் இருக்கணும், ரஷ்யாவுக்கு போனா அடங்கிட்டு தான் இருக்கணும். ஏன்? ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் என்ன சொல்றானோ செஞ்சுதான் ஆகணும். ஹல்லேலூயா. ஒரு சின்ன நாடு தான் இருக்கிறதுல, விழுப்புரத்தை விட சின்ன நாடு தான் இஸ்ரேல் நாடு. பெஞ்சமின், அவர் பேர் என்ன? பெஞ்சமின் நெதர், அவர் சரியா எனக்கு உச்சரிக்க முடியல. அவன் உலகத்தை ஆட்டிக்கிட்டு இருக்கிறான், உலகத்தை ஆட்டுறான். ஏன்? அவன் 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 ஜாதியை தான் இங்க கூப்பிடுறாரு. இங்க வாப்பா, இங்க வா. என்ன சொல்றாரு? கம்யூனிஸ்ட் கட்சியை தோற்றி வைத்தவர் ஐன்ஸ்டைன்ல இருந்து, காரல் மார்க்ஸ்ல இருந்து, இயேசு கிறிஸ்துல இருந்து, அப்புறம் யாரு பெரிய கண்டுபிடிப்பா இருந்த கண்டுபிடிப்புக்கெல்லாம் ஹெட் யாரு? நிறைய கண்டுபிடிச்சது யாரு? இந்த லைட்டு யாரு? தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு யூதர், ஐன்ஸ்டைன் ஒரு யூதர்.
டார்வின் ஒரு யூதர். புற்றுநோய்க்கு கண்டுபிடிச்ச மருந்து கண்டுபிடிச்ச மேடம் கியூரி ஒரு யூதர். அவனை தான் கூப்பிட்டு வாடா அப்படின்னு கூப்பிடுறாரு. கொஞ்சம் ஜாதி தான், அந்த இவ்வளவு பெருசா இருந்தாங்க. அவனை கூப்பிட்டு நண்டு குஞ்சு நெத்த குஞ்சு மாதிரி இருந்தா எல்லாரும் அடிச்சாங்க. அவனை போட்டு துவைச்சு எடுத்தாங்க. அவனை கூப்பிட்டு ஆண்டவர் சொன்னாரு, உன்னை மிகவும் பெருக பண்ணி ராஜாவை மாத்துவேன். ஒருத்தவங்க படிங்க.
உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன்.
உன்னிட ஜாதிகளை உண்டாக்குவேன்,
உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள்.
உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள்,
உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும்
உனக்கும் உன் பின்வரும் உன் சந்ததிக்கும்
நான் தேவனாய் இருக்கும்படி
நான் தேவனாய் இருக்கும்படி எனக்கும் உனக்கும்
எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக
உனக்கு பின் தலைமுறை தலைமுறையா வரும்
வரும் உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன்.
நடுவே. எப்படிங்க உடன்படிக்கை? என்ன சும்மா கல்யாணம் பண்ற உடன்படிக்கை இல்ல, உன்னை வந்து பெருக பண்ணுவேங்கிறதா உடன்படிக்கை, உன்னை ராஜாவாக்குவேங்கிறதா உடன்படிக்கை. இப்ப உன்னோட உடன்படிக்கை இந்த கால நேரத்துல பண்றாரு. என்ன உடன்படிக்கை பண்றாரு? உன்னையும் கூப்பிட்டு உன்னை பெருக பண்ணுவேங்கிறாரு.
ஆமென்.
உன்னோட ஒரு உடன்படிக்கை பண்றாரு. இப்ப இதை நம்புறீங்களா நம்பலையா?
ஆமென்.
நம்பணுங்க, தயவு செய்து நம்புங்க. கால் கையை பிடிச்சி கெஞ்சி கேட்கிறேன். இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு சர்ச்சுக்குள்ள வர்றப்பயே தலையை கீழே குனிஞ்சிட்டு வராதீங்க. சர்ச்சுக்குள்ள வரும்போது நிமிந்துக்கிட்டு வாங்க, அப்படியே ராஜாவா வாங்க. அப்பதான் உன்னை அவமானப்படுத்துறவங்களாம் வெக்கப்படுவாங்க. எங்க ஊருக்குள்ள போனாலும் நிமிந்துக்கிட்டு போங்க, யாரை கண்டும் தலை குனிஞ்சுக்கிட்டு போகாதீங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப கர்த்தர் உன்னை என்ன பண்ண போறாரு? நிச்சயமா வர்த்திக்க பண்ண போறார். எப்படி வர்த்திக்க பண்ண போறாரு? மிகவும் பலுகி பெருக போறார். உன்னை ஜாதிகளை உண்டாக்க போறாரு.
ஆமென்.
இப்ப நம்மளாம் என்ன ஜாதி? ஆனா ஒரு ஒரு ஜாதி. ஆனா இப்ப நம்ம யூத ஜாதி.
ஆமென்.
ஆபிரகாம் தான் நமக்கு தகப்பன். அதை தான் சொன்னார், நீ என்ன ஜாதியில வேணா போற, ஜாதிகளை உண்டாக்க போறாங்க சொன்னார். அன்னைக்கு நீ செஞ்சாரா இல்லையா? அப்ப ஏன் உனக்கு செய்ய மாட்டாரு? நீ விசுவாசிச்சுட்டு போ, நீ விசுவாசிச்சுட்டு போ, பெரிய காரியங்களை விசுவாசி. நீ கேட்டா நீ சின்ன சின்ன காரியத்தை விசுவாசிச்சுக்கிட்டு அதுவே நடக்கலன்னு ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்றது? நீ வணங்குற கடவுள் எப்படியா பண்றது? இப்ப மோட்டர் பைக்கு நான் ஓட்டுறேன், அதுக்கே பயப்படுறேன்னா கார் என்னால் ஓட்ட முடியுமா? ஆனா ஆண்டவர் சொல்ற, நீ கார் ஓட்டுற ஆள் தான் அப்படிங்கிறாரு. கார்னா என்ன? பஸ்ஸு. அதுக்குள்ள திறமை நம்ம கிட்ட இருக்கா? நம்ம வந்து பெரிய திட்டங்களை போடணும். அதுக்கு இயேசு கிறிஸ்து துணை செய்வார்னு நம்ம நம்பணும். செய்வனையும் மந்திரத்தையும் போய் நம்பக்கூடாது. இந்த விக்கிரகத்தை கண்டு பயப்படக்கூடாது. அரசியல்வாதி கண்டு பயப்படக்கூடாது. நம்ம கொடையே அவன் பண்ணி போட்டாலும் ஜெயிக்க போறது நம்ம தான். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த நம்பிக்கையோடு நீங்க வீட்டுக்கு போகணும். ஏன்னா இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொன்னது என்ன சொல்லியிருக்காரு?
பிள்ளைகளை
உன்னையும் உன் சந்ததியையும்.
வர்த்திக்க பண்ணுவார்.
இது ஏதோ ஒரு லாட்டரி சீட்டு வாங்குற மாதிரி சொல்லல. உன்னோட பண்ண உடன்படிக்கைக்கு ஒரு ஆதாரமா யாரை காட்டுறாரு அவரு? ஆபிரகாமை காட்டினாரு.
ஆமென்.
அவன் பிள்ளைகள், அவன் சந்ததி இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய சந்ததியாக இருக்கிறது. அதே போலதான் நீங்களும் இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.